அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் கிளர்ச்சி படைகள் ஆரம்பித்த தாக்குதல் மிகப்பெரிய அளவிலான போரை சிரியா முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. யாரும் எதிர்பாராத வகையிலே அடுத்தடுத்த முக்கியமான நகரங்கள் சிரிய கிளர்ச்சி படையின் வசம் வீழ்ந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள் மிக முக்கியமாக சிரியாவினுடைய ஆட்சியை காப்பாற்றுவது குறித்து ஒருபுறம் பேசிக் கொண்டிருக்க, மறுபுறம் சிரியாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையிலான சில முடிவுகளையும் எடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவின் செயல் லெபனான் மக்களை நெகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. எலன் மாஸ்க் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் சிங்கப்பூர் குறித்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கிளர்ச்சியாளர்கள் சிரிய கிளர்ச்சி படை ஆரம்பத்தில் அலப்போ நகரை கைப்பற்றிய பின்னர் ரஷ்யாவினுடைய வான்வழி தாக்குதலால் அவர்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்ததாகவும் நூற்றுக்கணக்கான கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்ட விடயங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் ரஷ்யாவினுடைய வான்வழி தாக்குதல் சிரிய படையினரின் உடைய எதிர்ப்புகளை மீறியும் தற்பொழுது அவர்கள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை சிரியாவில் சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இது திடீரென சிரியாவுக்குள் நடத்தப்பட்ட சிரிய அரசுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களுடன் மோதல், ஹமாசுடன் மோதல், ஈராக் எதிர்ப்பு இயக்கத்துடன் மோதல் என இஸ்ரேல் ஒரு பரந்தளவிலான மோதலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிரியாவை வைத்து அவர்களுக்கு ஒரு செக் வைப்பதற்கு அல்லது நெருக்கடி கொடுப்பதற்கான இஸ்ரேல் அமெரிக்க மேற்குலகினுடைய நீண்ட பல மாதங்களான நன்கு திட்டமிடப்பட்ட தாக்குதலாகத்தான் இந்த தாக்குதலை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய டேங்கிகளாக இருக்கலாம், கவச வாகனங்களாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், பயன்படுத்தக்கூடிய ட்ரோன் விமானங்கள் முதல் கொண்டு பல ஆயுதங்கள் மேற்கத்திய நாடுகளுடைய ஆயுதங்களாக இருக்கின்றன. பல ஆயுதங்கள் மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களாக இருக்கின்றன. இஸ்ரேல் சார்பான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த விடயங்கள் எல்லாம் கிளர்ச்சி படை மிகப்பெரிய அளவில் அங்கே மேற்கத்திய ஆதரவுடன் தான் இவ்வளவு தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் மின்னல் வேகத்தில் அவர்கள் பல நகரங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. கோம்ஸ் நகரம், தாரா சிட்டி, ஸ்வீடா, ஹமா, அலப்போ ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட சூழ்நிலையில் கோம்ஸ், தாரா சிட்டி, சுவீடா போன்ற நகரங்களையும் அவர்கள் கைப்பற்றி முன்னேறி வருவதால் அடுத்து அவர்கள் டமாஸ்கஸை குறிவைக்கலாம் என்பது அல் ஆசாத்தினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் முக்கிய நகரங்கள் விழுந்துவிட்டன. தலைநகரம் டமாஸ்கஸ் நோக்கி செல்லக்கூடிய பிரதான நெடும் சாலைகளை கொண்டிருக்கக்கூடிய ஹாமா நகரம், கோம்ஸ் நகரமும் அவர்களுடைய வசம் விழுந்து விட்டன. எனவே அவர்கள் டமாஸ்கஸ் நகரத்தை நோக்கி அடுத்து முன்னேற முயன்றால் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் அல் ஆசாத் ஆட்சிக்கு ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் சிரியாவின் தலைநகரம், அங்கு இருக்கக்கூடிய தலைநகரம் ஜனாதிபதி மாளிகை, அங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் அனைத்தும் அங்கே அமைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பு அங்கு கொடுக்கப்பட்டாலும் கூட பல இடங்களில் இராணுவம் சண்டையின் பின்னர் பின்வாங்கி இருக்கின்றார்கள் சிரிய இராணுவம். இந்த நிலையில் சிரியாவின் உடைய முக்கியமான பகுதிகளிலிருந்து ஈரான் குட்ஸ் படையினுடைய இராணுவ தளபதிகள் மற்றும் பணியாளர்கள், சிரியாவில் இருக்கக்கூடிய தூதரகத்தில் இருக்கக்கூடிய ஈரானிய பணியாளர்கள் மற்றும் தூதரக ஊழியர்கள், தூதரக அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பத்தினர் வெளியேறி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகமும் தற்போது மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது சிரியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் அரசல் புரசலாக வெளியாக இருக்கின்றன. எனவே ஒருபுறம் சிரியாவுக்கு மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கும் போது, மறுபுறத்தில் ஈரான் இராணுவ தளபதிகள், ஆலோசகர்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமான தூதரக அதிகாரிகள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் மட்டுமல்ல, இன்றைய இந்த நாளிலே இந்த நேரத்திலே Russia, America, France, Germany, India மற்றும் பல்வேறுபட்ட பாகிஸ்தான் உட்பட பல்வேறுபட்ட நாடுகள் சிரியாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய குடிமக்களை சிரியாவை விட்டு வெளியேறுமாறு அறிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை கிளர்ச்சி படைகள் தலைநகரத்தையும் கைப்பற்ற முயன்றால் மிகப்பெரிய அளவிலான மோதல் அங்கு ஏற்படும். இந்த மோதலில் யாரும் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் இருக்கலாம் ஈரான், ரஷ்யா, அமெரிக்கா, இந்தியா பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் சிரியாவில் இருந்து தங்கள் குடிமக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இப்போது இஸ்ரேல் லெபனான் போர் ஆரம்பிப்பதற்கு முன்னர் லெபனானில் இருந்து தங்களுடைய நாட்டு குடிமக்களை வேகமாக வெளியேறுமாறு குறிப்பிட்டார்களோ, அதே போன்று மிக எவ்வளவு வேகமாக வெளியேற வேண்டுமோ அவ்வளவு வேகமாக நீங்கள் வெளியேறி வந்து விடுங்கள் என்ற ஒரு கோரிக்கை தற்போது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக டமாஸ்கஸை நோக்கி இந்த கிளர்ச்சியாளர்கள், கிளர்ச்சி படை படையெடுத்தால் அங்கு ஒரு மிக பெரும் மோதல் வெடிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பில் தான் பல நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா உட்பட பல நாடுகள் இந்த அறிக்கையை விடுத்திருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்கள் தாங்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சிறிய அரசு அல் ஆசாத் அரசு சார்ந்த கட்டிடங்கள், அவர்களுடைய சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்களுடைய சிலைகள், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தையும் உடைத்து எறிந்து அங்கு அவர்கள் சுக்குநூறாக்கக்கூடிய வீடியோ பதிவுகளையும் அவர்கள் வெளியிட்டுக் கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் நடந்து வரும் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் முழு மத்திய கிழக்கையும் சீர்குலைக்கும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராக்ஷி எச்சரித்துள்ளார். பயங்கரவாதமும் தீவிரவாதமும் மீண்டும் மத்திய கிழக்கில் நிலை கொள்வதற்கு இது மிகப்பெரிய முன்னுதாரணமாக அமைந்துவிடும். மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் பிற பயங்கரவாத குழுக்கள் திரும்புவதற்கான சாத்தியம் இதனுடன் ஆரம்பிக்கும் என்று கவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் சிரியாவிலிருந்து குறிப்பாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஈரானுக்கோ ரஷ்யாவுக்கோ பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது போல பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் பலரும் கருத்தும் அதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் ஈரானுக்கு ரஷ்யாவுக்கு மிக நெருக்கமான ஒரு ஆட்சியாக அசாத்தினுடைய ஆட்சி காணப்படுகின்றது. ஆனால் இந்த கிளர்ச்சி படையினுடைய வசம் சிரியா சிக்கிவிட்டால், ஒரு வேளை சிக்கிவிட்டால் என பல நகரங்கள் அவர்களை பற்றி இருக்கின்றார்கள். ஒரு புதிய ஆட்சியை அவர்கள் கிளர்ச்சியாளர்கள் கொண்டு வந்து விட்டால் புதிய பயங்கரவாத இயக்கங்கள் எல்லாம் சிரியா முழுவதும் அங்கே தலையெடுக்க ஆரம்பிப்பார்கள். இதன் காரணமாக அருகாமையில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் மத்திய கிழக்கு முழுமைக்கும் ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படும். எனவே சர்வதேசம் இதில் தெளிவாக செயற்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியை ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். எனில் சிரியாவில் முதலிலும் இடம்பெற்ற பயங்கரவாத சம்பவங்களை ஈரான் ரஷ்ய படைகள் இணைந்தே முறியடித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவர் இதை தெரிவித்திருப்பதுடன் சிரியாவுக்கு ஈரானில் இருந்து அதிநவீன ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் இராணுவ ஆலோசகர்களை அனுப்பி ஆசாத்திற்கு ஆதரவை அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஈராக் எல்லையில் இருக்கக்கூடிய நகரத்தையும் கிழக்கு சிரியாவில் உள்ள அவரது மிகப்பெரிய நகரமான டெய்ர் எல் ஷோரையும் ஆசாத் இழந்திருப்பது சிரிய அரசுக்கு மிக பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. ஒரு புறத்திலே அங்கு ஈரானுடைய தூதரக ஊழியர்கள், தூதரக அதிகாரிகள், முக்கிய இராணுவ தளபதிகளை வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்திலே அதிநவீனமான ஏவுகணைகள், ட்ரோன்கள், அதிநவீனமான ஆயுதங்கள், ஆலோசகர்களை நாங்கள் சிரியாவுக்குள் அனுப்பப் போகின்றோம் என வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிடுகின்றார். இது சற்று முரண்பாடான விடயமாக இருக்கின்றது. ஒருவேளை சிரியாவுக்குள் இருக்கக்கூடிய சிவிலியன்கள் சார்ந்த அதிகாரிகள், தூதரகம் சார்ந்த அதிகாரிகள் டிப்ளமேட்டிக்ஸை வெளியேற்றிவிட்டு இராணுவம் சார்ந்தவர்களை உள்ளே அனுப்பி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் தொடுக்க முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அதற்கு ஒரு சிறிய சிக்கல் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் சிரியாவுக்கு ஈரான் இந்த போர் ஆரம்பித்து மூன்று நாட்களுக்கு முன்னரே ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். சிரிய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகபூர்வமாக எங்களை அழைத்தால் எங்களுடைய இராணுவ படைகள் சிரியாவுக்குள் களமிறங்கும், கிளர்ச்சி படைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம், எங்களுடைய இராணுவம் அதற்கு தயாராக இருக்கின்றது என அயதுல்லா கமேனியினுடைய ஆலோசகரும் அறிவித்திருந்தார். அதே போல ஈரானுடைய இராணுவ தளபதியும் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த நேரம் வரை, இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த கணம் வரை சிரிய அரசிலிருந்து ஈரான் இராணுவத்திற்கு நேரடி அழைப்புகள் விடுக்கப்படவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக ஈரானின் உடைய செல்வாக்கு சிரியாவில் ஆதரித்தால் அதை காரணமாக கொண்டு இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகள் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களை சிரியா எதிர்கொள்ள நேரிடலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கலாம். அல்லாது விட்டால் ஈரானினுடைய செல்வாக்கு அங்கு அதிகரித்தால் ஈரானுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களை சிரியா எதிர்கொள்ள நேரிடும் என்ற காரணங்களும் இருக்கலாம். அடுத்து மூன்றாவதாக துருக்கி ஈரானுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாக சிரியாவில் இருக்கின்றார்கள். எனவே துருக்கி போன்ற நாடுகளை பெரிய அளவில் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால் சிரிய அரசு இந்த நேரம் வரை பல நகரங்களை இழந்த பின்னும் ஈரான் இராணுவம் தாங்கள் களமிறங்குவோம் என்று தெரிவித்த பின்னரும் தயார் நிலையில் இருந்த போதும் அவர்களை அழைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரான் தங்களுடைய துணை படைக்குழுக்களை ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், கட்டார் ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், ஈராக் எதிர்ப்பு இயக்கங்கள், ஈராக்கில் இருக்க ஒரு ஏனைய இயக்கங்களை அனுப்பினாலும் ஈரான் இராணுவம் இன்னமும் அங்கு எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவின் நட்பு நாடான குறிப்பாக சிரிய அதிபர் அல் பாஷாத்துக்கு எதிராக நடந்து வரும் போர் குறித்து துருக்கி அதிபர் எர்டோகன் நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் அதிர்ச்சிகரமான பல விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் தெரிவித்தோம், இந்த போரிலே இஸ்ரேல் அமெரிக்கா வைத்த வலையில் விரித்த வலையில் எர்டோகன் விழுந்து விட்டார் என்ற ஒரு கருத்தை ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக துல்லியமாக தெரிவித்திருந்தார். அதனுடைய நோக்கம் என்னவென்பதையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். ஏனெனில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நடக்கின்றது, ஈராக்கில் இருக்கக்கூடிய இயக்கங்களுடன் போர் நடக்கின்றது, காசாவில் ஹமாசுடன் போர் நடக்கின்றது. இந்த நேரத்தில் சிரியா அனைத்துக்குமான ஒரு மையமாக ஈரானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கலாம், அல்லது ஈரானில் இருக்கக்கூடிய இராணுவ ஆலோசகர்கள் இராணுவ ரீதியிலான பயிற்சிகளை கொடுப்பதற்கு ஹிஸ்புல்லாவுக்கான ஒரு மைய பகுதியாக இருக்கலாம். பல விடயங்களில் சிரியா செயற்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிரியாவில் ஒரு ஆட்சியை தற்போதைய ஆட்சியை அகற்றுவதன் மூலம் அல்லது ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்துவதன் மூலம் ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மறுபுறத்தில் ரஷ்யாவுக்கும் கூட ஒரே நேரத்தில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலாம் என்று கணித்து இந்த தாக்குதலை கச்சிதமாக இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கொண்டிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதற்கு துருக்கி துணை போயிருக்கின்றார்கள் என்பது போல் பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்தும் விதமாக துருக்கி என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் நடைபெறக்கூடிய இந்த அணிவகுப்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். புதிய மக்களுக்கு சார்பான ஒரு ஆட்சி ஏற்படும் என நாங்கள் நம்புகின்றோம். சிரியாவின் எதிர்காலத்தை ஒன்றாக தீர்மானிக்க பேச்சுவார்த்தைக்கு சிரிய ஜனாதிபதி பஷீர் அல் ஆசாத்தை நாங்கள் பலமுறை அழைத்தோம். ஆனால் அவர் அந்த பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என துருக்கி இப்போது கூறுகின்றார்கள். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக துருக்கி தங்களுடைய இயல் ராஜதந்திர உறவுகளை ஈரானுடன் இயல்பாக்கிவிட்டோம், சிரியாவுடன் இயல்பாக்கிவிட்டோம், எமக்கு பகையாக இருந்த நாடுகள் எகிப்துடன் கூட நாங்கள் இயல்பான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று பல அறிக்கைகளை தகவல்களை துருக்கி அதிபர் எர்டோகன் வெளியிட்டிருந்தார். ஆனால் எப்போதும் கூறியதைப் போல துருக்கி அதிபர் எர்டோகன் எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் இல்லாத எப்போதும் ஒரு பக்கம் மாறக்கூடிய ஒரு நபராகத்தான் இந்த உலக அரசியலில் காணப்படுகின்றார். நேட்டோவிலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கின்றார், பிரிக்ஸுக்குள்ளும் தான் வருவேன் என்று சொல்கின்றார். இஸ்ரேலை எதிர்ப்பது போலவும் காட்டிக்கொள்கின்றார். மறுபுறத்தில் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஈரானையும் கடுமையாக எதிர்ப்பதை போல காட்டிக்கொள்கின்றார். இவ்வாறு அவருடைய நடவடிக்கைகள் முன்னுக்கு பின் முரணாக அல்லது தங்களுக்கு சார்பான எந்த விடயத்திற்காகவும் மாறக்கூடிய ஒரு நபராக காணப்படுகின்றார். இந்த நிலையில்தான் துருக்கி ஈரான் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் துரோகம் இழைத்து விட்டதாக ஈரான் ரஷ்ய பத்திரிகைகளும் இன்றைய நாளில் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவின் கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக அவர் ஒரு உரையை தற்போது ஆற்றியிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து குறிப்பாக சிரியாவினுடைய கிளர்ச்சி படையினுடைய துணைத் தலைவர் ஒரு அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கின்றார். ஆசாத்துக்கு பிந்திய சிரியாவில், அதாவது அல்லா பஷீர் அல் ஆசாத்தை தாங்கள் அகற்றி விடுவோம், அதன் பின்பு சிரியாவில் ஒரு ஆட்சியை கொண்டு வந்தால் அங்கு ஈரான் ஆதரவு போராளிகளுக்கு எதிரான வலுவான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம், இதற்கு இஸ்ரேலினுடைய ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் செய்ய போவதில்லை, குர்திஸ் உரிமைகளை மதிக்கும் ஒரு ஜனநாயக மதச்சார்பற்ற சிரியாவையே நாங்கள் உருவாக்க விரும்புகின்றோம் என்ற ரீதியில் இஸ்ரேலுக்கு முதலாவது நேசக்கரத்தை நீட்டியிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த தாக்குதல் ஆரம்பித்த பின்னர் சிரியா இஸ்ரேல் எல்லையிலும் கொலான்குண்டு பகுதிகளிலும் தற்போது இராணுவத்தை இஸ்ரேல் குவித்து வருகின்றார்கள். ஒருவேளை இந்த சிரிய கிளர்ச்சி படையினர் இஸ்ரேலுக்குள் ஊடுருவிவிட்டால் அதை சமாளிப்பதற்கு தாங்கள் அகழிகளை வெட்டுவது, பங்கர்களை ஏற்படுத்துவது, எல்லைகளில் இராணுவத்தை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை சிரிய இஸ்ரேல் எல்லையில் இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலே தற்போது குறிப்பாக அவர்கள் இப்படியான ஒரு அறிவிப்பை விடுத்து, இஸ்ரேலுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகளை செய்ய போவதில்லை, ஆனால் ஈரான் ஆதரவு போராளிகளை நாங்கள் நிச்சயமாக அவர்களை அகற்றுவோம், எங்களுக்கு இஸ்ரேல் ஆதரவு தேவை என்பதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்று சொல்லுவார்கள். இந்த பின்னணியில் இஸ்ரேல் அமெரிக்கா இருப்பதை தெளிவாக அவர்களுடைய அறிக்கைகளே தற்போது காட்டியிருக்கின்றன என்பதுதான் இங்கே முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் பஷீர் அல் ஆசாத்தின் ஆட்சியை காப்பாற்ற ஈரான் ரஷ்யா இத்தகைய முயற்சிகளை செய்ய போகின்றார்கள், அல்லது ஆசாத் அவர்களை தனித்து சிரியாவை ஈரான் ரஷ்யா கைவிடப் போகின்றார்களா என்ற ஊகங்களும் தற்போது எழுந்திருக்கின்றன. ஏனெனில் இதுவரை பாரிய அளவிலான முன்னேற்றத்தை சிரிய படையினால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. கிளர்ச்சி படையின் முன்னேற்றம் மிக பெரிய அளவு வேகத்தில் இருக்கின்றது. இந்த நிலையில் முக்கிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய நாட்டு குடிமக்களை வெளியேறுமாறு அறிவித்திருக்கின்றார்கள். எனவே டமாஸ்கஸ் சுற்றி வளைக்கப்பட்டு விடுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் ரஷ்யா குறிப்பாக என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் சிரிய ஆசாத்துக்கு ஆதரவான அனைவருடைய இன்றைய நாளின் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதில்கள் விரைவில் தெரிந்துவிடும். அடுத்து லெபனான் பக்கமாக நாங்கள் வந்தால், லெபனானினுடைய பிரதமர் மிகாட்டி ஸ்டேலின் போர் நிறுத்த மீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என கண்காணிப்பு குழுவுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த கண்காணிப்பு குழுவில் இருப்பவர்கள் பிரதானமாக பிரான்ஸ், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் சில பிரதிநிதிகள். லெபனானின் பிரதமர் நஜீப் மிகாட்டி தெற்கு லெபனானின் டயர் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். ட்ரோன் தாக்குதல்கள் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றன, துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றன, பீரங்கி தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான தாக்குதல்கள் ஒட்டுமொத்தமாக லெபனானில் போர் நிறுத்தத்தை சீர்குலைத்துவிடும். இது ஹிஸ்புல்லாக்களையும் பதிலடி தாக்குதலை நடத்த தூண்டினால் நிச்சயமாக போர் நிறுத்தம் முறிந்துவிடும் என்பதால் இது குறித்து கண்காணிப்பு குழு உடனடியான நடவடிக்கை தேவை என்பது லெபனானினுடைய பிரதமரின் அறிவிப்பாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் லெபனான் மக்களை உண்மையில் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. லெபனானில் இஸ்ரேலுடனான இந்த பதிமூன்று கால பதிமூன்று மாத கால போரிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஐம்பது மில்லியன் டாலருக்கு மேலாக அவர்கள் நஷ்ட ஈடாக வழங்கி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா தலைவர் நைம் காசிம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பிலே ஒரு நபருக்கு முன்னூறு டாலர், அதாவது இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையான வீதத்திலும் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி அஞ்சூறு பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு எழுபத்தி ஏழு மில்லியனுக்கு மேல், அதாவது சுமார் ஐம்பத்தி ஒரு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தலைநகர் பெய்ரூட்டில் வசிப்பவர்களுக்கு அவர்களுக்கு அந்த சேதமடைந்தவர்களுக்கு வீடுகள் வீட்டு வாடகைக்குரிய பணமும், தலைநகருக்கு வெளியே உள்ளவர்களுக்கு வீட்டு வாடகைகளை வழங்க நான்காயிரம் டாலரும், வீடுகளை இழந்தவர்களுக்கு பத்தாயிரம் டாலர்களையும் ஹிஸ்புல்லா வழங்கி இருக்கின்றார்கள். இது ஒதுக்கவில்லை, நேரடியாக வழங்கி இருக்கின்றார்கள். எனவே லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து விட்டார்கள். ஹிஸ்புல்லாக்களினுடைய கட்டமைப்புகள் சீர்குலைந்து விட்டன. ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் அழிந்து விட்டன. அவர்கள் கதை அவ்வளவுதான் என்று இஸ்ரேல் அமெரிக்கா பிரச்சாரங்களை மேற்கொண்டு வரும் சூழலில் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பணிகளை மிக வேகமாக சேதமடைந்தவர்களுடைய விவரங்களை எடுத்து ஹிஸ்புல்லாக்கள் வீடுகள் முற்றாக சேதமடைந்தவர்கள், பகுதியாக சேதமடைந்தவர்கள், வீடுகளை இழந்தவர்கள், உயிரிழப்புகளை சந்தித்தவர்களுக்கு ஒரு பெரிய தொகை இல்லாவிட்டாலும் கூட ஓரளவான தொகையை வழங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இது லெபனான் அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு பணியை ஹிஸ்புல்லா செய்திருக்கின்றார்கள். இதற்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பேற்று லெபனானிய ஊடகங்கள் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய பல சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா தனியே போரை மட்டும் பார்க்கவில்லை, போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்களின் வலிகளையும் பார்த்திருக்கின்றார்கள். உடனடியான ஒரு அரசு ஒரு இழப்பீட்டை வழங்குவதாக இருந்தாலும் கூட அதன் விவரங்களை பற்றி பதிவுகளை பற்றி உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அது நீண்டகால போக்கில் தான் அவர்களுக்கான நஷ்டஈடு வழங்கப்படும். ஆனால் ஹிஸ்புல்லா அவ்வளவு வேகமாக செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் நிச்சயமாக ஈரானினுடைய நிதி உதவி ஹிஸ்புல்லாவுக்கு இருந்தாலும் ஹிஸ்புல்லாவின் உடைய இந்த செயல் லெபனான் முழுவதும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லா மீண்டும் மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வதிலும் தங்களுடைய இயக்கத்தை கட்டமைப்பதிலும் மிகப்பெரிய அளவில் செயற்படுகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பதினைந்தாம் கட்ட பொருளாதார தடைகளை போடுவது குறித்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் அனைத்து நாடுகளினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள், வர்த்தகத்துறை சார்ந்த பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்ற போது புட்டினின் மூன்றாம் உலக போரின் அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யாவை இலக்காக கொண்டு பதினைந்தாம் கட்ட மிக கடுமையான பொருளாதார தடைகளை போட வேண்டும் என்ற இந்த கோரிக்கைக்கு அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மூன்று நாடுகள் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் ரஷ்யாவுக்கு முன்மொழியப்பட்ட தடைகள் நிறைவேற்றப்படாமலே அந்த கூட்டம் மோதலில் முடிவடைந்திருப்பதாக ராய்டர்ஸ் நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த நாடுகள் இந்த ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகள் போடுவதற்கு தடை விதித்தார்கள் அல்லது எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பதை அவர்கள் குறிப்பிடாவிட்டாலும் கூட லாட்வியா, லிதுவேனியா, ஹங்கேரி போன்ற நாடுகள் இதற்கு எதிராக செயற்பட்டிருக்கலாம் என்ற செய்தியை இன்று முக்கியமான ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து தொடர்ச்சியாக ரஷ்ய படைகள் உக்ரைன் துருப்புக்கள் மீது பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் டொனாஸ்க் மற்றும் சபோரிஜியா பகுதிகளில் ஆறு பிரதேசங்களை முக்கியமான ரஷ்ய படைகள் விடுவித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல விமான நிலையங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள், மின் வசதிகள் உட்பட முக்கியமான உக்ரைன் இராணுவ கட்டமைப்புகளை ட்ரோன் தாக்குதலில் தாங்கள் அளித்திருப்பதாகவும் ரஷ்யா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து கடந்த பல ஆண்டுகளில் சிங்கப்பூரினுடைய பிறப்பு வீதம் மிகவும் குறைவாக சரிவடைந்து வருவதாக ஒரு நபர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட போது எலான் மாஸ்க் சிங்கப்பூர் போன்ற நாடுகள் விரைவில் அழிந்து போய்விடும், இல்லாமல் போய்விடும் என்று தெரிவித்திருந்த கருத்துக்கள் மிகப்பெரிய சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றன. இதற்கு தற்போது எலான் மாஸ்க் பதிலளித்திருக்கின்றார். வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சிங்கப்பூரினுடைய பிறப்பு வீதம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது. அதாவது ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக குழந்தை பிறப்பு விகிதம் வந்திருக்கின்றது. அதாவது ஒரு பெண் முதலில் பல குழந்தைகளை பெண்கள் பெற்றுக்கொள்வார்கள், பின்னர் இரண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை என்று வந்து தற்போது ஒரு பெண் ஒரு குழந்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுடைய குழந்தை பிறப்பு விகிதம் அமைந்திருப்பதால் ஒன்றுக்கு குறைவான குழந்தைகளை கூட அவர்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அடுத்து வரும் இளம் தலைமுறையினரின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைவடையும், இளைஞர்களின் எண்ணிக்கை குறைவடையும். ஏனைய பிறப்பு வீதம் குறைவடையும் போது அங்கு இருக்கக்கூடிய வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், இளம் சமூகத்தினர் எண்ணிக்கை குறைவடைவதால் தொழில் வள பாதிப்பு, தொழிலாளர் பற்றாக்குறை, பல்வேறுபட்ட விடயங்களினால் அந்த நாடு மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்துவிடும். எனவே பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தான் இவ்வாறு கூறியிருந்தேன், சிங்கப்பூர் அழிந்துவிட வேண்டும் என்பதற்காக கூறவில்லை என எலான் மாஸ்க் மீண்டும் அதற்கு விளக்கம் கொடுத்துள்ளார். இதேபோல சிங்கப்பூரினுடைய பிறப்பு சதவீதம் மிகப்பெரிய அளவில் குறைவடைந்திருப்பதால் பிறப்பு சதவீதத்தை அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை சிங்கப்பூர் அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டும் எனவும் பல நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதார ஆராய்ச்சியாளர்களும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. உங்கள் பிரதேசங்களில் அல்லது நீங்கள் வசிக்கும் நாடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை நீங்கள் எங்களுடைய காணொளிகளில் தெரிவிக்க வேண்டும் அல்லது எங்களுடைய செய்தித்தளங்களில் பதிவேற்ற வேண்டுமாக இருந்தால் கிளை கமெண்ட்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள முதலாவதாக கொடுக்கப்பட்ட இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைப்பதன் ஊடாக நீங்கள் உங்கள் நாடுகளில் இருக்கக்கூடிய உங்கள் பிரதேசங்களில் ஊர்களில் இருக்கக்கூடிய செய்திகளை பதிவேற்ற முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு இனிய காணொளியில் சந்திப்போம். நன்றி.